அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை தமிழக அரசு முதல்வர் அவர்கள் தகாத வார்த்தைகளால் ஒருமையில் பேசி எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை அவருடைய அறிக்கையை கேவலப்படுத்தி அந்த அறிக்கையை மூ மூலமாக நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு நிருபர்களையும் அசிங்கப்படுத்தி ஒரு மூத்த இந்தியாவிலே ஒரு மூத்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பாராட்டை பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவருக்கு அவருடைய அறிக்கைக்கு நான் எனக்கு பதில் சொல்ல அவசியமில்லை என்று சொல்வது நல்ல ஒரு முதல்வருக்கு அழகல்ல என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தின் ஆறு. அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை தமிழக அரசு முதல்வர் அவர்கள் தகாத வார்த்தைகளால் ஒருமையில் பேசி எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை அவருடைய அறிக்கையை கேவலப்படுத்தி அந்த அறிக்கையை மூ மூலமாக நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு நிருபர்களையும் அசிங்கப்படுத்தி ஒரு மூத்த இந்தியாவிலே ஒரு மூத்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பாராட்டை பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவருக்கு அவருடைய அறிக்கைக்கு நான் எனக்கு பதில் சொல்ல அவசியமில்லை என்று சொல்வது நல்ல ஒரு முதல்வருக்கு அழகல்ல என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தின் ஆறு. அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை தமிழக அரசு முதல்வர் அவர்கள் தகாத வார்த்தைகளால் ஒருமையில் பேசி எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை அவருடைய அறிக்கையை கேவலப்படுத்தி அந்த அறிக்கையை மூ மூலமாக நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு நிருபர்களையும் அசிங்கப்படுத்தி ஒரு மூத்த இந்தியாவிலே ஒரு மூத்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பாராட்டை பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவருக்கு அவருடைய அறிக்கைக்கு நான் எனக்கு பதில் சொல்ல அவசியமில்லை என்று சொல்வது நல்ல ஒரு முதல்வருக்கு அழகல்ல என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தின் ஆறு. அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை தமிழக அரசு முதல்வர் அவர்கள் தகாத வார்த்தைகளால் ஒருமையில் பேசி எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை அவருடைய அறிக்கையை கேவலப்படுத்தி அந்த அறிக்கையை மூ மூலமாக நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு நிருபர்களையும்.